நான் காஞ்சி பரமாச்சாரியா என்னோட குரு, எனக்கு எங்க அப்பாவுக்கும் சொன்ன ஒரே ஒரு உபதேசத்தோட இந்த பேச்சை நான் முடிச்சுக்கிறேன். அதாவது சூரியன் இருக்கு, இந்த சூரியனை நோக்கி நீ போனேன்னா நிழல் பின்னாடியே வரும். அந்த சூரியனை விட்டுட்டு நீ நிழலை பிடிக்க போனேன்னா நிழலும் போயிட்டே இருக்கும், சூரியனை பார்க்க போறேன்னு உள்ள ஒரு கொள்கையை அதுவும் அச்சீவ் ஆகாது. அதே மாதிரி தான் ஒரு நல்ல கொள்கையை நோக்கி நம்ம போயிருந்தோம்னா பணம், புகழ், பதவி மூணும் வேண்டாம் வேண்டாம்னாலும் வரும். புரியுதா? அந்த கொள்கையை விட்டுட்டு இதுல எதையாவது ஒண்ணு பிடிக்கணும்னு நம்ம போனோம்னா இதுவும் கிடைக்காது, கொள்கையும் போயிடும். இந்த நாட்டுக்காக உழைக்கணும் அப்படிங்கிற ஒரு கொள்கையை நோக்கி நம்ம எல்லாரும் போவோம்.